ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
ஜென்ரா மீடியா மற்றும் GB TALKS நண்பர்களுக்கு வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் ராம். வணக்கம்.
இந்த காலை வேளையை உங்களை சந்திக்க எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி சார். மீண்டும் இந்த மனிதா மனிதா நிகழ்ச்சியில் ஜென்ரா மீடியா மற்றும் GB TALKS நண்பர்களை சந்திக்க மிக்க மகிழ்ச்சி. முதல் செய்தியா சார், நேற்றைய தினம் தமிழ்நாடு முதல்வரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் பல்வேறு தரப்புகள்ல இருந்தும் வாழ்த்து செய்திகள் வந்த வண்ணம் இருந்தது. செய்திகளில் பார்க்கும்போது பிரதமர் மோடியில தொடங்கி இங்க இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி தலைவர்கள் பலரும் வாழ்த்தி இருந்தாங்க. குறிப்பா இந்தியா கூட்டணியில் இருந்த தலைவர்கள் இதை அட்ரஸ் பண்ணியிருந்தாங்க. அகிலேஷ் யாதவ், சரத்பவார், மல்லிகார்ஜுன கார்கே, இப்படி பல தலைவர்கள் வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாங்க. ஒரு திமுக தலைவர் ஒரு மாநில கட்சியினுடைய தலைவர் அப்படிங்கிற இடத்துல இருந்து அவர் ஒரு தேசம் முழுக்க அறியப்படக்கூடிய அல்லது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தலைவராக மாறியிருக்காரு அப்படின்னு இந்த சமீபத்திய நாடாளுமன்ற தேர்தல் ஒட்டி புரிஞ்சுக்க முடியுது. இந்த இந்த வாழ்த்து செய்திகளை ஒட்டி நீங்க அதை எப்படி சார் பாக்குறீங்க?
நீங்க சொன்னதுதான். அவர் வந்து இந்தியாவின் குறிப்பிடத்தக்க அரசியல் தலைவர்களில் ஒருவராக திரு ஸ்டாலின் இருக்கிறார் அப்படிங்கிறதுல வந்து சந்தேகமே கிடையாது.
ம்
அது இன்னைக்கு இல்லை, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் இருந்தே ஸ்டாலின் அவர்களுடைய தேசிய பங்கு அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டு விட்டது அப்படிங்கிறத உண்மை.
ம் ம்
அவர் வந்து ஒரு கூட்டணி எப்படி இருக்கணும், தேசிய அளவில் ஒரு கூட்டணி எப்படி இருக்கணுங்கிறதுக்கு முன்னோடியான ஒரு கூட்டணியை தமிழ்நாட்டில் வந்து அமைச்சார் அப்படிங்கிற காலத்திலிருந்தே தேசிய அளவில் அவருடைய முக்கியத்துவம் உணரத் தொடங்க உணரப்பட்டு விட்டது.
ம் ம்
அதுதான் உண்மை.
ம்
இன்னைக்கு வந்து எல்லோருமே எதிர்கட்சியாக இருக்கட்டும், இவங்க இவங்க இவங்களுடைய இந்திய கூட்டணியாக இருக்கட்டும், இந்திய கூட்டணி இல்லாதவங்களா இருக்கட்டும், சந்திரபாபு நாயுடுலாம் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாரு.
ம்
அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க.
எஸ்
குடியரசுத் தலைவர், துணைத் தலைவர் எல்லோருமே வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமாக நம்முடைய தமிழக ஆளுநர் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாரு.
எஸ் சார்.
அதனால இதெல்லாம் பார்க்கும் பொழுது எல்லோருக்கும் இனியவராக இருக்கிறார் அப்படிங்கிறது வந்து சந்தேகமே இல்லை.
ம் ம் தேர்தல் இந்த தேர்தலுக்கு ஒரு ஒரு ஆண்டுக்கு முன்பு இருந்தே அவர் இந்தியா கூட்டணி அமைக்கிறதுல முக்கியமான பங்குல பங்கு வகிச்சிருந்திருக்காரு. இப்போ இந்த பீரியட்ல வந்து எலெக்ஷனை ஒட்டி இந்த கேதரிங் மாதிரியான விஷயங்களுக்கோ இல்லை வந்து இவர் அட்ரஸ் பண்றதுக்கான இடத்துக்கோ ஸ்டாலின் அவர்கள் முன்னேறி இருக்காருன்னு இதை பார்க்கலாமா சார்?
கண்டிப்பா பார்க்கலாம். முன்னேறி இருக்காருங்கிறது சரியான வார்த்தையா இருக்கு. ஏற்கனவே இருக்கிறார், அதில் இன்னும் முன்னேறி இருக்காருங்கிறது சரியான வார்த்தையா இருக்கு.
ம் yes, okay okay sir.
சரிதான்.
Sir அடுத்து தேர்தல் தொடர்பான செய்திகள் சார்.
நம்ம சமீபத்துல பார்த்தா நேற்றைய தினம் வந்து அதிமுகல இருந்து எஸ்பி வேலுமணி மற்றும் இன்னும் பலர் வந்து தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா அவங்கள போய் சந்திச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட தேமுதிகவும் அதிமுகவும் கூட்டணிக்குள்ள வந்துட்டாங்க அப்படிங்கிற அளவு பார்க்க முடியுது. இதை இன்னும் இறுதியாகலை அப்படின்னாலும் நடந்திருக்கக்கூடிய செய்திகளை பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது. பாமக தரப்புல இருந்து இன்னும் பெருசா அப்படியான விஷயங்கள் இன்னும் வெளியில வரல. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
ஒரு லேபிள் வேல்யூ கிடைக்கலாம், அவ்வளவுதான். தேமுதிக எங்க இன்னொரு கட்சியும் எங்களுடன் இருக்கிறது அப்படிங்கிற அளவில் பார்க்க முடியாது.
ம். ம்.
தேமுதிக தேமுதிகவுக்கு இன்னைக்கு ஃபீல்டு சப்போர்ட்னு எதுவுமே கிடையாது. போன எலெக்ஷன்லேயே அவங்களுக்கு வந்து லெஸ் தென் ஒன் பர்சன்ட் தான் கிடைச்சிருந்தது. அதையும் தவிர விஜயகாந்த் வந்து விஜயகாந்துக்கு வந்த கூட்டம், அவர் இறந்ததுக்கு வந்த கூட்டம் வந்து தனிப்பட்ட அவருடைய நல்லியல்புகளுக்காக வந்தது. அவர் உண்மையிலேயே வந்து வெளியில் சொல்ல சொல்லக்கூடியதை விட பல மடங்கு வெளியில் சொல்லாமல் அவர் ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்திருக்கிறார் அப்படிங்கிறது உண்மை.
ம். ம்.
அதனால அந்த கூட்டம் வந்தது வந்து அவருக்காக வந்த கூட்டம், அவருடைய அரசியலுக்காக வந்த கூட்டம் இல்லை.
ம். ம்.
அவருடைய அரசியலுக்காக வந்த கூட்டம்னா அவர் உயிரோடு இருந்தபோதே அவருடைய அரசியல் வாழ்வில் வந்து அவருக்கு ஆதரவு பெருகியிருக்கணும்.
ம்.
அவர் வந்து குடும்பத்து குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பித்து விட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு உணர்வு வந்தது வந்து அவருடைய தீவிர ஆதரவாளர்கள் மத்தியிலேயே அதிருப்தி ஏற்படுத்தியிருந்தது. இன்னும் சொல்லப்போனா இவங்க திருமதி விஜயகாந்த் அவர்கள் மேல வந்து அந்த கட்சி தொண்டர்களுக்கு வந்து ரொம்ப பெரிய பற்று இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா இவங்க தான் இப்ப தலைவர் வந்து தங்கள்கிட்ட இருந்து தூரத்தில் வச்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு பொறுமல் வந்து அவங்ககிட்ட இருந்ததுங்கிறது மறுக்க முடியாத உண்மை. அதனால் இன்னைக்கு அவங்களுக்கு பெரிய அரசியல் சப்போர்ட்டு இருக்குன்னு சொல்லி நான் நினைக்கல. பட் ஒரு இன்னொரு கட்சி, அதாவது ஒரு காலத்துல வந்து எதிர்கட்சியாக இருந்த ஒரு கட்சி, தமிழ்நாடு சட்டமன்றத்தில் எதிர்கட்சியாக இருந்த கட்சி, இன்னைக்கு எப்படி இருந்தாலும் அப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ரென்த் இருந்தது ஒரு காலத்துல. அந்த கட்சிக்குன்னு சொல்லி இந்த லேபிளுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கும்ல, அந்த அளவில் இதை பார்க்கலாம், அவ்வளவுதான். மற்றபடி இவங்க வந்ததுனால அதிமுகவுக்கு வந்து ஓட் பேங்க் பெருகிற போறதில்ல அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ம். ம். திமுக தரப்புலையுமே இன்றைக்கு நேற்றைய தினம் பிறந்த நாள் விழா இருந்தனால பேச்சுவார்த்தை நடக்கல. இன்றைக்கும் விசிக, மதிமுக அதே மாதிரி மக்கள் நீதி மய்யம் கட்சிகள் வந்து பேச்சுவார்த்தையில ஈடுபட இருக்கிறாங்க. இன்றைக்கு வந்து கிட்டத்தட்ட இறுதியாயிரும் அப்படின்னு தான் செய்திகள் சொல்லுது. இன்னொரு பக்கம் வந்து தனிச்சின்னம் அதே மாதிரி இல்லை வந்து உதயசூரியன் சின்னத்துல போட்டியிடுறதுக்கும் கூட்டணி கட்சிகள் பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குது. சொந்த தொகுதி சொந்த சின்னங்கள் கேட்பதன் பின்னணி என்ன? தங்களுடைய கட்சிகளை அதே மாதிரி தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்கா, இல்லை நீண்ட கால இலக்கோடு அதை அணுக வேண்டியது இருக்கா அப்படின்னு கூட்டணி கட்சிகள் நினைக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கிறதா சார்?
இல்லை, ரெண்டுமே இருக்கு. கட்சி மாநில கட்சிங்கிற அங்கீகாரம் பெறதுக்கு குறிப்பிட்ட அளவு பெர்சன்டேஜ் வாக்கு வாங்கியிருக்கணும். தங்களுடைய சின்னத்தில் நின்று அந்த வாக்கு வாங்கியிருந்தா தான் அவங்க வந்து மாநில கட்சிங்கிற அந்தஸ்தை வந்து அங்கீகாரத்தை வந்து அவங்க வந்து பெற முடியும்.
ம். ம்.
ஒன்று, பெற்ற அங்கீகாரத்தை தக்க வச்சுக்கணும், அது இன்னொன்று.
ம்.
இந்த ரெண்டுக்காக வேண்டியுமே அவங்க தங்கள் சின்னத்தில் வந்து போட்டியிடணும் அப்படின்னு சொல்லி விரும்புவாங்க. இவங்களை பொறுத்த மட்டும் திமுகவை பொறுத்த மட்டும் இப்போ பாருங்க, இதுல வந்து பாரிவேந்தர் வந்து திமுக கூட்டணியிலிருந்து தான் வெற்றி பெற்றார். அவர் வந்து திமுக சின்னத்திலிருந்து தான் வெற்றி பெற்றார்னு நினைக்கிறேன்.
ம். Yes sir.
ஆனால் அதுக்கப்புறம் இப்போ அவர் வந்து தன்னுடைய சூழ்நிலையின் காரணமாக அவர் பாஜக ஆதரவாளராக இருக்கார்.
ம்.
ஆனால் அவர் வந்து திமுகவுக்கு எதிர்த்து வாக்கு போட முடியாது பார்லிமெண்ட்ல.
ம்.
ஏன்னா அவர் வந்து திமுக சின்னத்துல தான் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார் இல்லையா?
எஸ்.
அதே மாதிரி திமுகவுக்கு இந்த அச்சம் இருக்கலாம், இன்னைக்கு இருக்கிற சில பேர் வந்து நாளைக்கு வந்து திடீர்னு சொல்லி மாறுகின்ற சூழ்நிலை வருமா?
ம்.
ஏன்னா மதிமுக அது மாதிரி வந்து அடிக்கடி மாறி இருக்காங்க அப்படிங்கிறது உண்மை.
ம். ம். ம்.
அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சின்னத்துல போட்டாங்கன்னா அந்த மாதிரி மாறுதலுக்கு தேவை இருக்காது.
ம்.
இப்போ ஜெயலலிதா வந்து இதுலயே வந்து அசம்பிளி எலெக்ஷன்லேயே எல்லாருமே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அவங்க வந்து இரட்டை இலை சின்னத்துல தான் போட்டி போடணும்னு சொல்லி கேட்டு வெற்றி பெற்றார்கள்.
ம். இரட்டை இலை சின்னம். ம். ம்.
அந்த முயற்சியில வெற்றி பெற்றார்கள்.
ம்.
அதனால இதெல்லாம் வந்து காரணமா இருக்கலாம் திமுகவை பொறுத்த மட்டும்.
ம்.
இன்னொரு முக்கியமான காரணம் உண்மைதான்.
ம்.
இது உதயசூரியன் சின்னம்னு சொல்லி வந்தா திமுக தொண்டர்கள் இன்னும் அதிக உற்சாகத்துடன் வேலை செய்வார்கள்ன்றது உண்மைதான், அதுல சந்தேகமே கிடையாது.
ம்.
இந்த ரெண்டு காரணமும் இருக்கலாம் திமுகவை பொறுத்த மட்டும்.
ம்.
கட்சிகளை பொறுத்த மட்டும் தங்களுடைய மாநில கட்சிங்கிற அந்தஸ்து பெறணும் அல்லது இருக்கிற அந்தஸ்து நிலைத்து வைக்க வேண்டும் அப்படிங்கிறது அவங்களுக்கு முக்கியமான காரணமாக இருக்கலாம்.
ம்.
ப்ளஸ் அவங்களுடைய தொண்டர்களுக்கு வந்து தங்களுடைய கட்சி தலைவர் வந்து கட்சியுடைய முக்கிய உறுப்பினர் ஒருத்தர் வந்து தங்களுடைய கட்சி சின்னத்திலே போட்டி போடுறாருங்கிறது அவங்களுக்கு வந்து ஒரு உற்சாகமாக இருக்கும், கட்சியை உயிர்ப்புடன் வைத்திருக்கும் அப்படிங்கிறது காரணம்.
வைத்தர்.
இதெல்லாம் காரணம்.
இப்ப இப்போ இந்த மாதிரியான பேச்சுவார்த்தைகள், அதாவது சின்னம் தொடர்பா இல்ல தொகுதிகள் வந்து கிட்டத்தட்ட திமுக கூட்டணிக்குள்ள பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. ஆனா வந்து ஊடகங்கள்லையும் மற்ற செய்தித்தாள்கள்லையும் பார்க்கும்போது இன்னும் இழுபறி அப்படிங்கிற வார்த்தைகள் பயன்படுத்துறது, இன்னும் உள்ளுக்குள்ள தொகுதி உடன்பாடு இன்னும் வரல, சிக்கல் இருக்குங்கிற மாதிரியான துணிகள் தென்படுது. இதை ஊடகங்கள் கையாளுறதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
ஊடகங்களும் நேர்மை இல்லாமல் இருக்காங்க, வேற என்ன சொல்றதுக்கு இருக்கு, வருத்தத்திற்குரிய செய்தி அவ்வளவுதான். என்ன
சார், நேற்றைய தினம் அதிமுக கே பி முனுசாமியுடைய ஒரு பேச்சு பார்த்தேன் சார். அதுல வந்து பாஜகவை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. தமிழ்நாட்டுல பாஜகவிற்கு வந்து செல்வாக்கு இருக்குன்னு சொல்றீங்க, அப்படி செல்வாக்கு இருந்துச்சுன்னா அமைச்சர்களா இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமனையும் ஜெய்சங்கரையும் தமிழ்நாட்டுல போட்டியிட வைக்க முடியுமா உங்களால அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. நானூறு இடங்களுக்கு மேல நீங்க ஜெயிச்சிருவோம்னு ஆருடம் சொன்னாலும் தமிழ்நாட்டுல எவ்வளோ ஜெயிப்பீங்க நீங்க, உங்களால முடியுமாங்கிற மாதிரியான சவாலையும் விட்டுருக்காரு. இதை எப்படி சார் பாக்குறீங்க? இதை ஒட்டி நிறைய கேள்விகள் எனக்கும் தோணுச்சு. உங்களுடைய முதல் கருத்து சொல்லிட்டீங்கன்னா.
ஷேக்ஸ்பியர் வந்து வாழ்க்கையை பற்றி அவருடைய ஷேக்ஸ்பியர் ட்ராமாவில் ஒரு கேரக்டர் வந்து சொல்லுவான், it's a tale told by an idiot full of sound and fury signifying nothing அப்படின்னு சொல்லும். இந்த நானூறு இடங்கள்னு சொல்கிறது வந்து நான் என்ன பார்க்குறேன், it's a tale told by very intelligent people full of sound and fury signifying nothing. இவங்களால நானூறு இடம் வாங்க முடியாது, சந்தேகமே கிடையாது அதில் வந்து. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் வந்து புது மலர்ச்சி அடைந்து விட்டோம்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் வந்து அது ஒரு அரசியல் கட்சி மக்கள் மத்தியில் அது மாதிரி பேசி தங்களை வந்து பலமுள்ளவர்களாக காட்டிக்கொள்ளலாம்னா, ஓரளவு பலமுள்ளவர்கள் அப்படி காட்டிக்கொண்டா அது அரசியல் யுக்தின்னு சொல்லலாம். தமிழ்நாட்டில் வந்து அப்படி பேசுனா அது வாய்ச்சவடால் அப்படின்னு தான் அர்த்தம்.
ம்.
அதனால முனுசாமி வந்து நல்லா தான் கேட்டிருக்காரு, நீங்க நிர்மலா சீதாராமன் அம்மையாரையோ அல்லது ஜெய்சங்கரையோ இங்கே வந்து ஃபீல்டு பண்ணுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கேட்கிறார்.
ம்.
ஃபீல்டு பண்ணால் அவங்க நிச்சயமா இங்கே வந்து ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறது உண்மை.
ம்.
ஏன் திரு மோடி அவர்களே ராமேஸ்வரத்துக்கு வருவார், ராமநாதபுரத்தில் கண்டெஸ்ட் பண்ணுவார்னு சொல்லி கிளப்பி விட்டாங்க. வந்திருந்தாருன்னா அதன் காரணமா பிஜேபிக்கு வந்து ஒரு பிலிப் இருந்திருக்கும், நிஜம்தான், அதுல சந்தேகமே கிடையாது.
ம்.
But he was wise enough, அவர் வரமாட்டார்.
ம்.
அதனால இது பேச்சோட நிற்கும். அதனால நீ பேச்சே பேசாத அப்படின்னு கே பி முனுசாமி சொல்றாரு.
ம்.
முடியாத பேச்செல்லாம் பேசாத அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ம். இன்னைக்கு வந்து தீவிரமா கே பி முனுசாமி ஆகட்டும், ஜெயக்குமார் அவருமே கூட பேசியிருக்காரு. அஹ் இன்னைக்கு அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர்கள் இவ்வளவு தீவிரமா பாஜகவை எதிர்ப்பதற்கான காரணம் என்ன? இப்போ நம்ம இப்ப சமீபத்துல செய்திகளை பார்க்கும்போது வந்து திமுகவுக்கு ஆப்போனன்ட் யாருங்கிற போட்டி வந்து அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையில இருக்கா சார்?
அதாவது பிஜேபி தான் அடுத்த கட்சி திமுகவுக்கு அடுத்து அப்படிங்கிற ஒரு பிரமையை ஏற்படுத்துறதுக்கு பிஜேபி முயற்சி செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி எடப்பாடி நினைக்கிறாரு.
ம்.
அந்த பிரமை கூட வந்துடக்கூடாது. ஏன்னா எடப்பாடி இன்னைக்கு வந்து சிக்கல்ல தான் இருக்காரு.
ம்.
கடைசியில வந்து பாமக யாரோட சேர போறாங்களோ அந்த கட்சிக்குத்தான் வாக்குகள் அதிகமாக கிடைக்கும், அந்த கட்சி தான் ரெண்டாவது இடத்தை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி பொதுவாக நம்பப்படுது.
ம். ம்.
நான் அப்படி நம்பல. பாமக இல்லைன்னா கூட அதிமுக தான் இரண்டாவது இடமாக இருக்கும்.
ம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடியே வந்து ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போதே சொன்னாங்க, பதினைந்து விழுக்காடு பிஜேபி பெறப்போகிறது, மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைப்புன்னு ஒரு தேர்தல் கணிப்பு சொல்லுச்சு. என்னாச்சு? அது மாதிரி ஒண்ணுமே ஆகல.
ம்.
அது இன்னைக்கு அதுதான் நிலைமை. ஆனால் இன்னைக்கு வந்து பிஜேபி ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்த மாதிரி பிஜேபி இன்னைக்கு இல்லைங்கிறது உண்மை.
ம்.
அண்ணாமலை வந்து பிஜேபியுடைய மாநில தலைவர் ஆகுற வரைக்கும் இந்த பிஜேபிங்கிறது ஒரு சாட்டர்டே ஈவினிங் கிளப் மாதிரி தான் இருந்தது. சென்னையில் வந்து சும்மா கொஞ்ச நேரம் பேசுவாங்க தலைவர்கள்லாம், அங்கிருந்து போயிடுவாங்க.
ம்.
அது ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால இங்கிருந்து போடுற ரெக்கமெண்டேஷன்லாம் கொஞ்சம் அங்கே நடக்கும். அது மூலம் தங்களை வலிமையானவங்களா காட்டிக்குவாங்கிற அளவில் தான் இருந்தது. அண்ணாமலையுடைய அரசியலை பற்றியோ அவர் அரசியல் அணுகிற விதத்தை பற்றியோ எனக்கு வந்து சில விமர்சனங்கள் உண்டு. ஆனால் கட்சியை வந்து வில்லேஜ் வரைக்கும் கொண்டு போனதுங்கிறது அண்ணாமலை தான் கொண்டு போனார், அதில் சந்தேகமே கிடையாது.
ம்.
இன்னைக்கு ஒவ்வொரு கிராமத்திலையும் அஞ்சு பேர் பத்து பேர் பிஜேபி சேர்ந்தவங்களா இருக்காங்கிறது, அல்லது பிஜேபி கொடியை தூக்குறவங்களா இருக்காங்கிறது மறுக்க முடியாத உண்மை.
ம்.
அது யாராலையும் மறுக்க முடியாது. அப்போ இன்னைக்கு வந்து நோட்டாவுக்கு கீழே வாங்கிக்கிட்டு இருந்த பிஜேபி, அதனால என்ன ஆகும்னா அண்ணாமலையுடைய முயற்சினால நோட்டாவுக்கு கொஞ்சம் மேலே வரும், அவ்வளவுதான்.
ம்.
இவ்வளவு. அதுக்கப்புறம் சில ஏரியாவில் மட்டும், ராமநாதபுரத்தில் ஒருவேளை, தென்காசியில் ஒருவேளை, கோவையில் நிச்சயமா, சென்னையில் வந்து அந்த சென்ட்ரல் சவு சவுத்து சென்னை கான்ஸ்டியூன்சியில் சில பகுதிகளில் அங்கெல்லாம் அவங்க குறிப்பிடத்தக்க அளவு ஓட்டு வாங்குவாங்க.
ம்.
நோட்டாவுக்கு மேலே மற்றபடி எல்லா இடத்துலையுமே வருவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அவ்வளவுதான் அவங்களுடைய வளர்ச்சி.
ம்.
அதுக்கு மேல அவங்களுடைய வளர்ச்சி கிடையாது. ஆனா இவங்க வந்து அப்படி ஒரு பிரமையை கிளப்புறாங்க. பிரைம் மினிஸ்டர் வந்து ஏழு தடவை வந்துட்டு போறாரு, இங்க தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போறாரு.
ம்.
போற வந்த சமயத்துல எல்லாம் வந்து தாங்கள் தான் இருக்கிறதுலேயே பெரிய கட்சின்னு சொல்லி பிரதமரை தவிர மற்றவங்களும் பேசுறாங்க.
ம்.
மக்கள் மனசுல அப்படி ஒரு இமேஜ் பதிஞ்சிடக்கூடாதுங்கிற அச்சம் வந்து எடப்பாடிக்கு இருக்கும்.
ம்.
அதனால வந்து அவர் வந்து பாமக இல்லைன்னா கூட நான் தான் ரெண்டாவது பெரிய கட்சி.
ம்.
ஆனா அதை இவங்க மாத்தி விடுறதுக்கு வந்து மக்கள் மத்தியில் அந்த இமேஜை மாத்துறதுக்கு முயற்சி பண்றாங்கனால அவர் தன்னுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கிட்ட சொல்லியிருப்பாரு, இதுக்கு சரியான பதிலடி கொடுங்கன்னு சொல்லியிருப்பாரு.
ம். ம்.
அவங்க பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம். ஜெய, நீங்க சொல்லும்போது சார், இப்போ ஏடிஎம்கே வந்து எடப்பாடி இப்ப நினைச்சிருப்பாருன்னு நீங்க குறிப்பிட்டிருந்தீங்க. ஏடிஎம்கே வந்து இப்போதான் அந்த ரியலைசேஷனுக்கே வந்திருக்காங்களா? ஏன்னா இப்போ இரண்டாம் கட்ட தலைவர்கள் பேசுறாங்க, எடப்பாடி பழனிசாமி அவரும் இன்னும் தீவிரமா பாஜகவை எதிர்க்கக்கூடிய தொனியில இன்னும் பேசல. இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல கூட அந்த ஒரு டோன் வரும்னு கூட பார்க்கலாமா சார்?
அப்ப பாருங்க, தேர்தல் வர வர எல்லாருமே ஆவேசமா பேசுவாங்க, அது ரொம்ப இயல்பு.
ம்.
தேர்தலுக்கு அப்புறம் மறந்துடுவாங்க. ஆனா தேர்தல் சமயத்தில் ரொம்ப விருலண்ட் அட்டாக் வந்து இருக்குங்கிறது தான் உண்மை.
ம். ம். Okay sir. அடுத்து தேசிய அளவில் சார், ராகுல் காந்தி வந்து அமேதி தொகுதியிலும் அதே மாதிரி பிரியங்கா காந்தி வந்து ரேபரேலி தொகுதியிலும் போட்டியிட உள்ளதா தகவல்கள் வந்திருக்கு. இன்னும் அதிகாரப்பூர்வ செய்தி இல்லை. கடந்த முறை அமேதியில வந்து ராகுல் போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சிருந்தாரு. சமீப காலமா உத்தரப்பிரதேச அரசியல்ல பிரியங்கா காந்தியும் தீவிரமா ஈடுபட்டு இருக்கிறாங்க. பஞ்சாப்ல நடந்த அரசியல் நடவடிக்கைக்கும் இப்போ ஹிமாச்சல்லையும் வந்து உட்கட்சி விவகாரங்கள்லையும் பிரியங்கா காந்தி ரொம்ப தீவிரமா இறங்கி வேலை செய்யறாங்க. ஹிமாச்சல்ல வந்து அந்த ஆட்சியை காப்பாத்துனது இதுக்கு பின்புலமா வந்து பிரியங்கா காந்தியினுடைய செயல்பாடுகள் இருக்கு அப்படிங்கிற அளவு கூட பேசப்படுது. இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க? அவங்க ரெண்டு பேர்த்தினுடைய போட்டி அப்படிங்கிறது. சோனியா காந்தி ஏற்கனவே மாநிலங்களவைக்கு தேர்வாகி போயிட்டாங்க. இந்த முறை அமேதியும் ரப ரேபரலியும் வந்து முக்கிய தலைவர்கள் காங்கிரஸ்ல இருக்கக்கூடியவங்க போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதா செய்திகள் சொல்லப்படுது. நீங்க இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, எப்படி ராமநாதபுரத்துக்கு பிரதமர் வந்தாருன்னா அதனால வந்து பிஜேபிக்கு வந்து ஒரு உத்வேகம் உண்டாகும் நான் சொல்லணும். தமிழ்நாட்டில் ஒரு எழுச்சி வரும்.
ம்.
அந்த எழுச்சி வந்து வெற்றி பெற வைக்கிற அளவுக்கான எழுச்சி அவர் வந்தால் கூட வராது, அது வேற விஷயம்.
ம்.
ஒரு எழுச்சி வரும், அதில் சந்தேகம் இல்லை.
ம்.
இன்னைக்கு பிரியங்காவும் ராகுலும் வந்து அங்கே வந்து போகிறாங்க அப்படின்னா நிச்சயமா அப்படிப்பட்ட ஒரு எழுச்சியை வந்து அது வந்து கொடுக்கும். வெற்றி வாய்ப்புகள்ங்கிறது அகிலேஷ் யாதவ் வந்து சந்தேகம் இல்லாமல் இவர்களுடன் ஒத்துழைக்கிறார் அப்படிங்கிறனால முந்தி இருந்ததை விட அதிகமான வெற்றி வாய்ப்புகள் வந்து இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
அது வந்து வெற்றி பெற செய்யும் அளவிற்கு இருக்கிறதாங்கிறது தேர்தல் நெருங்க நெருங்க தான் தெரியும்.
ம். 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 ஓகே சார். அப்புறம் நேற்றைய தினம் ஒரு செய்தி பார்க்க முடிஞ்சது. ஜாம்நகர் விமான நிலையம் தொடர்பான செய்தி அது. அம்பானியினுடைய மகன் ஆனந்த் அம்பானியுடைய திருமணம், அதற்காக ஜாம்நகர் விமான நிலையத்திற்கு பல முக்கிய பிரமுகர்களாக அறியப்படக்கூடிய திரைப்பிரபலங்கள், தொழிலதிபர்கள், வெளிநாட்டு தலைவர்கள்னு பலர் வரதை பார்க்க முடியுது. இதை ஒட்டி வந்து பிப்ரவரி இருபத்தி ஐந்துல இருந்து மார்ச் ஐந்து வரைக்கும் சர்வதேச விமான நிலையங்களை பர்மிட் பண்றதுக்கு ஜாம்நகருக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்குறாங்க.
இது பாஜக முன்வைக்கக்கூடிய வளர்ச்சி சார்ந்த பல விஷயங்கள்ல இப்படி வந்து ஒரு த ஒரு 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 கார்ப்பரேட் அவங்களுடைய இல்ல நிகழ்ச்சிக்கு வந்து இப்படி வந்து ஒரு விமான நிலையத்துக்கு இப்படி ஒரு பெர்மிட் கொடுக்கறது அப்படிங்கிறதா வளர்ச்சின்னு பாக்குறதா, இல்லை இது எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
நான் என்ன நினைக்கிறேன், சி, அம்பானி வந்து he is an international industrialist. அதில் சந்தேகமே கிடையாது. அப்போ அவர் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து அ தனக்கு வந்து இது வேணும், அ திருமணத்தை வைக்கிறது அவருடைய உரிமை. அப்போ அதனால வந்து அவருடைய விருந்தினர்கள்லாம் வந்து இன்டர்நேஷனல் லெவல்லேருந்து இங்கே வரும்பொழுது, அதுக்காக வேண்டி விமான நிலையத்தை மேம்படுத்துறாங்கன்னா, இதுக்கான முழு செலவையும் அவர் கொடுத்துட்டாருன்னா அதில் பிரச்சனையே இல்லைன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு டெம்பரரியா பத்து நாளைக்கு இன்டர்நேஷனல் ஸ்டேட்டஸ் கொடுக்குறதுன்னா, சிஎஸ்எஃப் வரணும், கஸ்டம்ஸ் வரணும், இன்டர்னல் செக்யூரிட்டி ஹோம் மினிஸ்டர் ஆளுங்க வரணும்.
ம்.
இவங்க எல்லாரும் வர வைக்கிறாங்க ஏற்கனவே. விமான நிலையத்தை விரிவுபடுத்தியிருக்காங்க.
ம்.
இதெல்லாம் பத்தே பத்து நாளைக்கு தான் அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த பத்து நாளைக்கு விமான நிலையத்தை விரிவுபடுத்தினது வந்து பெர்மனெண்ட்டாக அங்கே இருக்கும்.
ம்.
அந்த ஏரியா வந்து டபுள் ஆக்கியிருக்காங்க.
ம்.
அது பெர்மனெண்ட்டாக இருக்கும்னு சொல்லி வைங்க. ஆனா இந்த பத்து நாளைக்கு வந்து இவங்கெல்லாம் வர்றதுக்கான முழு செலவும் வந்து அவர் எடுத்துக்கிட்டார்னா, அதுல வந்து எந்த விதமான சிக்கலும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
இன்னும் சொல்லப்போனா அவங்க வர்றதுனால this is about commerce and industry. இப்போ ராமர் கோயில் கட்டினாங்க, அதனால பக்கத்துல வந்து பீடா கடை வைக்கிறவனும் பட்டாணி கடை வைக்கிறவனுக்கும் வந்து வியாபாரம் வரத்தான் போகுது. வரவேற்க தகுந்தது தான். அவங்களுக்கு வந்து ஒரு காமர்ஸ், ஒரு இது வந்து எக்கனாமிக் டெவலப்மெண்ட் வருதுங்கிறது வரவேற்க தகுந்தது தான். அதான் அந்த நே- அந்த இதுக்கு வந்து நான் என்ன எதிர்பார்ப்பேன், ராமர் கோயிலுடைய கமிட்டியே அத்தனை செலவும் செஞ்சிருக்கணும்.
ம்.
ஏன்னா அவங்க கோயிலுக்கும் வருமானம் வரப்போகுது. அதே மாதிரி இங்க இன்டர்நேஷனல் ஸ்டேட்டஸ் வந்து பத்து நாளைக்கு மட்டும் கொடுக்கணும், இந்த கல்யாணத்துக்கு மட்டும் கொடுக்கணும் அப்படிங்கும்போது அதற்கான செலவை திரு அம்பானி அவர்களே ஏத்துக்கிட்டாருன்னா அதுல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏத்துக்கிறாரா இல்லையான்னு எனக்கு தெரியாது.
ம். நான் வெளியில இது பார்க்கும்போது பணம் படைத்தவர்களுக்கு மட்டும் இப்படியான என்ன அவங்க கேட்கிற டிமாண்ட்ஸ் கிடைச்சிருதுங்கிற மாதிரியான துணி வராதா சார்?
இல்ல, அப்படித்தான் நார்மலா பார்ப்பாங்க எல்லாரும். ஆனா நான் என்ன சொல்றேன், பணம் படைத்தவர்கள் அவங்க செலவுல வந்து நேஷனல் அசட்டை வந்து டெவலப் பண்ணிட்டாங்கன்னா அது வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டியதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இதுல இன்னொரு சிக்கல் என்னன்னா, இது பத்து நாளைக்கு மட்டும்தான் இன்டர்நேஷனல் ஸ்டேட்டஸ் கொடுக்குறாங்க.
ம்.
ஏன்னா அதுக்கப்புறம் அங்க கூட்டம் வராது. இவருடைய கல்யாணத்துக்காக தான் அத்தனை பேர் அங்க வந்து லேண்ட் ஆகுறாங்க.
ம்.
ஒரு நாளைக்கு மூணு விமானங்கள் தான், பெரிய விமானம் மூணு விமானம் தான் அங்க இறங்க முடியுங்கிற நிலைமை இன்னைக்கு இருக்கு. ஆனா ஒரே நாள்ல எழுபது விமானங்கள் வரும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது.
ம்.
அப்ப இது எல்லாமே வந்து எத்தனை நாளைக்கு?
ம்.
அன்னைக்கு மட்டும்தான், அந்த மூணு நாளைக்கு மட்டும்தான்.
ம்.
அப்ப இந்த மூணு நாளைக்கு மட்டும்ங்கிறது அவருடைய விருப்பத்துக்காக வந்து செஞ்சாங்கன்னா, அதுக்கான செலவு அவர் ஏத்துக்கிட்டாருன்னா அந்த மூணு நாள்ல வந்து வர்ற கூட்டத்தினால ஒரு வருமானம் வரத்தான் போகுது அந்த ஏரியாவுக்கு.
ம்.
அந்த வருமானம் வந்துட்டு போட்டுமே.
ம்.
ஆனா அதுக்கு வந்து அரசு செலவழிக்க கூடாது. அதுதான் நான் சொல்ல வரேன்.
ம். ம். ஓகே. அதான். இப்போ இதுல வந்து என்ன யார் நிதி கொடுத்து பண்றாங்கங்கிற தகவல்கள் இன்னும் வரல.
தெரியல, தெரியல.
செய்திகள் இன்னும் கூடுதலா பார்த்தா தெரியும்.
இன்னும் சொல்ல போனா அதுல வந்து ஜாம் இது இன்டர் இது ஏர்ஃபோர்ஸ் உடைய ஒரு விங் இருக்கு அங்க ஏர்போர்ட்ல. ரொம்ப சென்சிட்டிவ் ஏரியான்னு சொல்லியிருக்காங்க. இப்ப அதை கூட ஓபன் பண்றாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் கவலைக்குரிய விஷயம்.
ம். ம். ஓகே.
இப்ப மத்தவங்க மத்தவங்களாம் வரும்பொழுது யாருமே அங்க நுழைய முடியாது, சென்சிட்டிவ் சென்சிட்டிவ் சொல்லி விரட்டி விட்டு இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா மட்டும் சரி மூணு நாளைக்கு நான் இன்சென்சிட்டிவா இருந்துக்கிறேன்னு சொல்றது எந்த விதத்துல சரியா இருக்கும்?
ஆ. அதான் சார். இது அதான் என்னுடைய கேள்வியாகவும் வந்தது தான். இப்போ ப்ரிவிலேஜான பீப்புள்ஸ்க்கு மட்டும் இந்த மாதிரியான எல்லா கேட்டும் ஓப்பன் ஆகிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வியாக இருந்தது சார்.
இல்ல, அந்த கேள்வி நியாயம்தான். அந்த அந்த கேள்வி ரொம்ப நியாயமான கேள்விதான்.
ம். ம்.
ஆமா, இந்த மாதிரி இந்த ஏர்ஃபோர்ஸை சேர்ந்ததெல்லாம் ஓப்பன் பண்றது அப்படிங்கிறத பார்க்கும்போது அது ரொம்ப நியாயமான கேள்விதான். ஆனால் அதே சமயம் நான் இதையும் சொல்றேன், அவரு செலவழிச்சு அதனால வந்து இந்த ஏர்போர்ட்டுக்கு வந்து ஒரு ஃபேஸ் லிஃப்ட் கிடைக்குதுன்னா அது வரவேற்க தகுந்தது தான்.
ம். ஆ. கேப்டன் ஜிஎஸ் குமார் ஒரே ஒரு கேள்வி கேட்டிருக்காரு சார், அதையும் இதோட ஒட்டி வந்திருக்கனால கேட்டுறேன். No issue making Jamnagar special status for few days. However, why Madurai like airports not given is the concern I suppose அப்படிங்கிறத கேட்டிருக்காரு. மதுரை எம்பியும் இது தொடர்பான
இல்ல, அவர் மணிக் மணிக் தாக்கூர் அதுக்கு அந்த கேள்வி மணிக் தாக்கூர் வந்து எழுப்பியிருக்காரு.
எழுப்பியிருந்தாரு.
<coughs> மதுரைக்கு வந்து இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் ஸ்டேட்டஸ் கொடுக்க வேண்டியது அவசியம். ஏன்னா அந்த இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் ஸ்டேட்டஸ் வந்து பத்து நாளே கொடுக்க மாட்டாங்க. கொடுக்கும் பொழுது பெர்மனண்டா கொடுக்கணும்.
ம்.
இன்னைக்கு துபாயில இருந்தோ இதுல யூஎஸ்ல இருந்தோ யூகேல இருந்தோ வர்ற விமானங்கள் வந்து மதுரைக்கு வர்றது வந்து மும்பைல நின்றுட்டு வர்றாங்க. இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்னு சொல்லி இதுக்கு ஏற்கனவே இது இருக்கு.
ம்.
இங்க வந்து கஸ்டம்ஸ் இருக்காங்க, இன்டர்னல் செக்யூரிட்டி ஆளுங்க இருக்காங்க.
ம்.
ஆனால் ஒரு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட், ஒரு ஆக்டிவ் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் அது இல்லை.
ம். ம்.
அதை வந்து அந்த ஸ்டேட்டஸ் வந்து இவங்களுக்கு வந்து கொடுக்கணும். அதுக்கு அதுக்கு முக்கியமா ஏற்பாடு பண்ண வேண்டியது என்னன்னா, எமிரேட்ஸ் மாதிரியான விமானங்க கம்பெனிகள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து நான் ஸ்டாப்பா கல்ஃப்ல இருந்து இங்க வர்றதுக்கு ஏற்பாடு பண்ண.
ம்.
ஏன்னா இங்க ராமநாதபுரம் பகுதியை சேர்ந்தவங்க இன்னைக்கு எத்தனை பேர் கல்ஃப்ல போய் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
வேலைக்காக போறாங்க. ம்.
ஆமா, அவங்க வயா மதுரை, வயா வயா சென்னையோ அல்லது வயா மும்பை வரணும்னு எந்த விதமான தேவையும் கிடையாது. அதே மாதிரி யூகேல இன்னைக்கு இன்னைக்கு சரியான சென்சஸ் இதுல எல்லாம் எடுக்கல.
ம்.
நீங்க சொன்ன மாதிரி வசதி உள்ளவங்களை பத்தி தான் வசதி இன்னும் அவங்களுக்கு பெருகுது, அவங்கள பத்தின நியூஸ் தான் வேகமா போகுது.
ம்.
ஆனா வசதி இல்லாத எத்தனையோ பேர் இன்னைக்கு யூகேல போய் வேலை பார்த்து, வசதி இல்லாத ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் குடும்பங்களை சேர்ந்தவங்க எத்தனையோ பேர் இன்னைக்கு யூகேல போய் வேலை பார்க்குறாங்க, பிரான்ஸ்ல போய் வேலை பார்க்குறாங்க, அமெரிக்கால போய் வேலை பார்க்குறாங்க.
ம். ம்.
I am aware of such family. இப்ப இதுல கொரியால வந்து எத்தனையோ குடும்பங்கள் இருக்காங்க எனக்கு தெரியும்.
ம்.
அப்ப இந்த மாதிரி இதுல எல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து டைரக்டா வந்து இதுக்கு மதுரைக்கு வர்ற மாதிரி ஏர்போர்ட் இது ஏர்லைன்ஸ் இருந்ததுன்னா அது பெரிய பிரயோஜனமா இருக்கும். ஆனா அதை செய்ய வேண்டியது வந்து ஏர்லைன் கம்பெனிஸ். அப்படி செய்யறதுக்கு ஊக்குவிக்க வேண்டியது நம்முடைய அரசு. அவங்க வந்து ஏர்லைன்ஸ் கம்பெனிஸ் ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா அவங்க நிச்சயமா அதை பரிசீலிப்பாங்க.
ம்.
இப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அவங்க வந்து கூட ரெண்டு ரூட்ஸ் கேட்கறாங்கன்னா ஏர்லைன் கம்பெனி வழக்கமா அப்படித்தான் கவர்மெண்ட் இருந்து செய்வோம். இப்ப அஸ்ஸாமுக்கு அடுத்து இந்த மிசோரம் இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போக வேண்டிய தேவை இருக்கும் பொழுது அஸ்ஸாமில் அஸ்ஸாம்ல போய் லேண்ட் ஆகணும்.
ம்.
அஸ்ஸாமுக்கு வந்து நிறைய வந்து கவுஹாத்தியில வந்து நிறைய வந்து ஃபிளைட்ஸ் போகாம இருக்கும்னா அவங்க மும்பைக்கு வந்து நாலு ரூட் கேட்கும்போது அந்நேரம் அரசு தரப்புல இருந்து சொல்லுவோம், சரி அப்ப அஸ்ஸாம்ல ஒரு ரூட் கொடுத்துருங்க நீங்க அப்படின்னு.
ம்.
They won't mind.
ம்.
ஏன்னா அது நஷ்டமா இருந்தாலுமே அந்த நஷ்டத்தை வந்து அங்க உள்ள நாலு ரூட் வந்து ஈடுகட்டிரும், லாபத்தை கொடுத்துரும்.
ம்.
அதனால அவங்க சரின்னு சொல்லிடுவாங்க.
ம்.
இங்க வந்து நஷ்டப்படாது. அந்த அனுபவம் வந்து அவங்களுக்கு கிடையாது. இங்க டைரக்டா வந்து எவ்வளவு டென்சிட்டி இருக்கும், டிராஃபிக் டென்சிட்டி இருக்கும் அப்படிங்கிறது வந்து கம்பெனிகளுக்கு வந்து சரியா அசஸ் பண்ணிருக்க மாட்டாங்க.
ம்.
ஊக்குவித்தால் அவர்கள் வந்தால் அதுக்கப்புறம் அது பெர்மனன்ட் ஆஸ்பெக்ட் ஆயிரும்.
ம்.
அதனால அவர் கேட்கறது வந்து இன்டர்நேஷனல் ஸ்டேட்டஸ் ஏற்கனவே இருக்கு.
Okay sir.
ஆனா இன்டர்நேஷனல் ஸ்டேட்டஸ் கொடுத்தா மட்டும் போதாது, அந்த டைரக்ட் ஃபிளைட்ஸ் இதெல்லாம் வரும்பொழுதுதான் it gains the reputation of being a real genuine international airport.
ம். Okay, okay sir. இறுதியான செய்தி சார். நேற்றைய ஒரு செய்தி படிக்கும்போது தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருந்தது. சாதியின் பெயராலோ மதத்தின் பெயராலோ இன்ன அடையாளங்களின் பெயராலோ அரசியல் கட்சிகள் வாக்கு கேட்கக்கூடாது அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்கு சார். செய்தியை பார்க்கும்போது எனக்கு முதல்ல சிரிப்பு தான் வந்துச்சு. உங்களுக்கு எப்படி சார் தோணுது?
சிலர் சிரிப்பார், சிலர் அழுவார், சிலர் அழுது கொண்டே சிரிப்பார்னு எனக்கு நினைவு வந்துச்சு. நான் அழுது கொண்டே சிரிக்கிறேன். ஏன்னா கர்நாடகா தேர்தலில் வந்து ரொம்ப ஓப்பனாக வந்து ஜெய் ஸ்ரீ ஹனுமான்னு சொல்லிக்கிட்டே போய் ஓட்டு போடுங்கன்னு சொல்லி இந்த நாட்டுடைய பிரதம மந்திரி சொன்னார். அந்நேரம் இந்த தேர்தல் கமிஷன் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க? தூங்கிக்கிட்டு இருந்தாங்களா? இன்னைக்கு இவங்க சொல்றதுனால வந்து நம்மளாம் நம்பிட போறோமா? இவங்களுடைய செயலை பார்த்தா நம்ப முடியும்.
ம்.
செய்தார்கள் என்றால் மகிழ்ச்சி தான், நிச்சயமாக மகிழ்ச்சி தான்.
ம். ம். இந்த மாதிரியான அறிவிப்புகளை பார்க்கும்போது ஒரு ஒரு வெற்று அறிவிப்பா இல்லை வந்து சம்பிரதாய அறிவிப்பா தான் தெரியுது சார். எந்த இந்த மாதிரியான வயலேஷன்ஸ் வரும்போது யார் மேலேயும் நடவடிக்கை எடுக்காம அதுக்கு ஒரு மக்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்காம வெறும் இந்த அறிவிப்புகளை மட்டும் கொடுத்துட்டு தேர்தல் ஆணையம் பின்னாடி கைகட்டி சும்மா நின்னுக்குதோன்னு தோணுது சார்.
ஆமா, ஏன்னா இப்ப சில காரியங்கள் தேர்தல் கமிஷனால செய்ய முடியாது. பணப்புழக்கத்தை கட்டுப்படுத்துறது அவங்களால செய்ய முடியல. இது வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கறது அவங்களால வந்து கட்டுப்படுத்த முடியல. அப்படி வாக்காளர்கள் பணம் கொடுத்து கட்டுப்படுத்த இந்தியாவில் எலெக்ஷனே நடக்காது பல பகுதிகளில்.
ம்.
ஏன்னா பல பகுதியில் அப்படி பணம் கொடுக்கப்படுதுங்கிறதெல்லாம் உண்மை தெரியுது எனக்கு.
ம்.
ஆனா கட்டுப்படுத்தக்கூடிய செயல்கள் தானே இதெல்லாம். யாராவது வந்து மதத்தின் பெயரால் ஜாதியின் பெயரால் வந்து பேசுனாங்கன்னா, ஓட்டு கேட்டாங்கன்னா உடனடியாக அவங்கள கண்டம் பண்ணணும், அவங்க மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும்.
ம்.
இப்போ உதாரணம் அப்படி ஒருத்தர் வந்து சொன்னார்னா தேர்தல் கமிஷன் என்ன செய்ய முடியும்?
ம்.
நீங்கள் அடுத்து இன்னும் ஒரு வாரத்துக்கு பிரச்சாரத்துக்கு போகக்கூடாது, அடுத்து தேர்தல் முடியும் வரை பிரச்சாரத்துக்கு போக முடியாதுன்னு அவரை கட்டுப்படுத்த முடியும். அந்த அதிகாரம் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கு.
ம்.
பயன்படுத்தியிருக்காங்க இதுக்கு முன்னாடி. ஆனா அதை வந்து யூனிஃபார்மா பயன்படுத்தினது இல்லை.
ம்.
ஆளுங்கட்சிக்கு வந்து சங்கடத்தை கொடுக்குற மாதிரி அவங்க எதுவுமே செஞ்சதில்லை.
ம்.
அதுதான் நம்முடைய வருத்தம் எல்லாம். இந்த தரம் பார்ப்போம் என்ன செய்ய போறாங்கன்னு பார்ப்போம்.
Okay sir. மிக்க நன்றி சார். இந்த காலை வேளை பல செய்திகளுக்கு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிறீங்க. ஜென்ரா மீடியா மற்றும் ஜிபி டாக்ஸ் நண்பர்களுக்கும் நன்றி. நாளை காலை இதே மனிதா மனிதா நிகழ்ச்சியில மீண்டும் சந்திப்போம். நன்றி சார்.
வணக்கம்.